ஸ்ரீ கிருஷ்ண சரணம். பரந்தாமனே பரந்தாயன உன்னிடம் கேட்டிடுவோம். பரந்தாமனே வரந்தாயன உன்னிடம் கேட்டிடுவோம். பாஞ்சாலிக்கு துகில் தந்தவுன் புகழ்ச்சந்தம் மீட்டிடுவோம். பாஞ்சாலிக்கு துகில் தந்தவுன் புகழ்ச்சந்தம் மீட்டிடுவோம். உன் புகழ்ச்சந்தம் மீட்டிடுவோம். பரந்தாமனே பரந்தாயன உன்னிடம் கேட்டிடுவோம். பாஞ்சாலிக்கு துகில் தந்தவுன் புகழ்ச்சந்தம் மீட்டிடுவோம். உன் புகழ்ச்சந்தம் மீட்டிடுவோம். கரந்தனில் சங்கு சக்கரம், உன் கரம் தன்னில் சங்கு சக்கரம். உன்னால் கவலைகள் தீரும் சீக்கிரம், எங்கள் கவலைகள் தீரும் சீக்கிரம். கரந்தனில் சங்கு சக்கரம், எங்கள் கவலைகள் தீரும் சீக்கிரம். பரந்தாமனே வரந்தாயென உன்னிடம் கேட்டிடுவோம். பாஞ்சாலிக்கு துகில் தந்தவுன் புகழ்ச்சந்தம் மீட்டிடுவோம். உன் புகழ்ச்சந்தம் மீட்டிடுவோம். சிரத்தில் மிளிரும் கிரீடம், நீ சீல நன்னெறிக்கூடம். உன் சிரத்தில் மிளிரும் கிரீடம், உன் நீ சீல நன்னெறிக்கூடம். பரந்தோடிடும் மூடம், பரந்தோடிடும் மூடம், நாங்கள் பயில்வோம் உன்னிடம் பாடம். பரந்தோடிடும் மூடம், நாங்கள் பயில்வோம் உன்னிடம் பாடம். சிரத்தில் முத்து கிரீடம், நீ சீல நன்னெறி கூடம். உன் சிரத்தில் முத்து கிரீடம், நீ சீல நன்னெறி கூடம். பரந்தோடிடும் மூடம், பரந்தோடிடும் மூடம், நாங்கள் பயில்வோம் உன்னிடம் பாடம். பயில்வோம் உன்னிடம் பாடம். பரந்தாமனே வரந்தாயென உன்னிடம் கேட்டிடுவோம். பரந்தாமனே வரந்தாயென உன்னிடம் கேட்டிடுவோம். பாஞ்சாலிக்கு துகில் தந்தவுன் புகழ்ச்சந்தம் மீட்டிடுவோம். பாஞ்சாலிக்கு துகில் தந்தவுன் புகழ்ச்சந்தம் மீட்டிடுவோம். கரத்தில் தவளம் சங்கு சக்கரம், கரத்தில் சங்கு சக்கரம், எங்கள் கவலைகள் நீங்கும் சீக்கிரம். உன்னால் கவலைகள் நீங்கும் சீக்கிரம், கவலைகள் நீங்கும் சீக்கிரம். பரந்தாமனே வரந்தாயென உன்னிடம் கேட்டிடுவோ. பாஞ்சாலிக்கு துகில் தந்தவுன் புகழ் சந்தம் மீட்டிடுவோம். அரவக்குடைக்கீழ் அமர்ந்த உனை அலங்கரித்து சூட்டுவோம் சரங்கள் தனை. அரவக்குடைக்கீழ் அமர்ந்த உனை அலங்கரித்து சூட்டுவோம் சரங்கள் துணை. வரதனே எமக்கு வருக துணை, வரதனே எமக்கு வருக துணை. நீ வாய்மை எனும் தேன் சுரக்கும் சுனை, நீ வாய்மை எனும் தேன் சுரக்கும் சுனை. அரவக்குடைக்கீழ் அமர்ந்த உனை அலங்கரித்து சூட்டுவோம் சரங்கள் தனை. வரதனே எமக்கு வருக துணை, நீ வாய்மை எனும் தேன் சுரக்கும் சுனை, நீ வாய்மை எனும் தேன் சுரக்கும் சுனை. பரந்தாமனே வரந்தாயென உன்னிடம் கேட்டிடுவோம். பரந்தாமனே வரந்தாயென உன்னிடம் கேட்டிடுவோம். பாஞ்சாலிக்கு துகில் தந்த உன் புகழ் சந்தம் மீட்டிடுவோம், உன் புகழ் சந்தம் மீட்டிடுவோம்.